ராசி மண்டலத்துல கால புருஷங்கிற தத்துவத்தோட உருவாக்கொண்டா மேஷராசி கபாலன்னு சொன்னா இந்த ரிஷப ராசி முகம்னு சொல்லலாங்க. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசிக்கு அதிபதியாக வரதால இந்த ராசிக்காரங்க எல்லாரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வசீகர தோற்றத்துக்கு உடையவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ரிஷப ராசி பொறுத்த வரைக்குமே இவங்களை எதிர்த்து மற்றவங்க போராடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க மற்றவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எப்போதுமே சவாலாக தான் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இயல்புல சாதம் தான், ஆனால் சாதுவாக இருந்தாலுமே இவங்களை கோபப்படுத்தினா சாது முரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அது இவங்களுக்கு பொருந்துன்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு எல்லாமே உதாரண புருஷர்களாக திகழக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், வெளியிடத்துலையா இருக்கட்டும், ஒரு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே போனோமா வந்தோமான்னு இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல முழு ஈடுபாட்டோட செயல்படக்கூடியவங்களா எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ராசிக்கு 2000 சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்துக்கு புதன் வரதால எதையும் சூட்சமா புரிய வைக்கிறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். எண்ணத்தை முக குறிப்பாலேயே எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கு உணர்த்தக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கலை திறமையா இருக்கட்டும், கணித திறமையா இருக்கட்டும், மற்றவங்க மனசுல இருக்கிறத கணிக்கிறதா இருக்கட்டும், இவங்க கில்லாடிகள்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்க ராசிக்கு மூன்றாவது ஸ்தானத்துக்குரிய முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியா சந்திரன் வரதால முயற்சி திருவினையாக்குங்கிற வாக்குப்படி முயற்சிங்கிறது நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்க பிறப்பிலேயே வைராக்கியம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு காசு பணம் எல்லாம் அடுத்தபட்சம். இவங்களுக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பு மரியாதை ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை எதுன்னு தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கற்பனை கோட்டை கட்டி வாழ்றதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. உண்மை நீதி எதுவோ அதுபடி வாழக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கை முறையை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில இந்த ஒரு சில விஷயங்களை பின்பற்ற பாருங்க. நீங்க தொடர்ந்து உங்க ராசிதிபதியான சுக்கிர பகவானுக்கு நீங்க இந்த வெள்ளிக்கிழமை நாட்களை தொடர்ந்து வழிபாடு செய்யறதும், அன்றைய தினங்களில் இனிப்பு மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்யறதும், அதை ஏழை எளியவங்களுக்கு நீங்க கொடுக்கறதும், முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு நீங்க தரது மூலமா உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பிரதோஷ காலத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க சிவ ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யணும். அதுவுமே நந்தி தேவரோட 2 கொம்புகளுக்கிடையே நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்யறதும், வழிபாடு செஞ்ச பின்னாடி நீங்க பசுக்களுக்கு இந்த வாழைப்பழம் மாதிரியான உணவு நீங்க தானமா தரது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி கும்பகோணத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய காவிரி தென்கரை தலங்களில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒன்றான திருவிடை மருதம் சொல்லக்கூடிய இந்த சிவத்தலத்துக்கு நீங்க தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த வாய், கண், கழுத்து மாதிரியான இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. அது மருத்துவ உதவியாக இருந்தாலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரிஷபராசிக்குரிய தெய்வம் சுக்கிரனுடைய மகாலட்சுமின்னு சொல்லலாம். அதனால நீங்கள் எப்போதுமே உங்கள் வீட்டில் தொடர்ந்து நீங்கள் மாலை நேரங்களில் மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது அந்த தாயோட அருளாலே உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாமே சிவ அஷ்டோத்திரம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனி தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, ரிஷபராசி அன்பர்கள் இது வரைக்குமே நிறைய கசப்பான சம்பவங்களை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. வாழ்க்கையில நீங்க படாத கஷ்டமே இல்லை. என்னதான் கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதுவே குடும்ப வாழ்க்கையில சமீப காலமாகவே கணவன் மனைவிக்கிடையே ஏகப்பட்ட பிரச்சனை, மனசாபம் இருந்திருக்குன்னு சொல்லலாம். மூன்றாம் நபரோட தலையீடு, அது மட்டும் இல்லாம இந்த நேரம் வாழ்க்கை துணை உறவினர் வழியில ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன அவமானங்கள், இது எல்லாமே சந்திக்கக்கூடிய நபராக தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல இல்லாம அவமானப்பட்டு நின்னீங்களோ இனி அந்த இடத்துல நீங்க மறுபடியும் எழ போறீங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நேரம். வேலையிலுமே அக்கறை ஆர்வத்தோடு இந்த நேரம் செயல்பட்டீங்கன்னா எல்லாமே நல்லதுதான். நடந்தது எதுவாக இருந்தாலும் சரி, போனது போகட்டும்னு இனி வரக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமா வாழ பாருங்க. நீங்க எடுக்கிற முடிவு இந்த நேரம் சரியாமையும். இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத குழப்பத்தை விடுறது நல்லது. எதிர்மறை சிந்தனையை தவிர்த்துட்டு நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. ஏன்னா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். எதிர்பார்த்ததை விட நல்ல வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லலாம். சரியா பயன்படுத்திக்க பாருங்க. பழைய விஷயத்தையும் பழைய கதையும் பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். எதிரியா இருந்தாலுமே மன்னிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு இயல்பில் உண்டுங்க. அது இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா உங்களுக்கு தேவைப்படுது. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் விட்டு பிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பாதிப்புங்கிறது வராமல் இருக்காது. கொஞ்சம் நீங்க எதையுமே பெருசுப்படுத்தாம விட்டு கொடுத்து போக பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். தினமுமே இந்த நேரத்துல நீங்க எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஒரு சவாலா இருந்தாலும் சரி, தடையா இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை கூடவே சேர்த்துக்குங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அப்படி பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாட்டை செய்யுங்க. ராசிநாதன் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கிறார். அதுவுமே 11ஆம் இடத்துல இருக்கிறார். ராசியில தொல்லை கொடுத்துட்டு இருந்த குருவும் இனி மாற இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம். குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை எதுவாக இருந்தாலும் உங்களால் தைரியமாக செயல்பட்டு ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். உங்கள் முயற்சிகளில் மற்றவங்க உதவி ஆதாயம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே வேலையாக இருக்கட்டும், வெளியிடத்துலையா இருக்கட்டும், ஒரு முயற்சி நீங்கள் செய்கிறீங்கன்னா எந்த வித ஆதாயமும் கிடைச்சிருக்காதுன்னு சொல்லலாம். கூட இருக்கக்கூடியவங்களே உங்களுக்கு நிறைய மனஸ்தாபங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. வீண் பழிச்சொல்லாம சுமந்திருப்பீங்க. மனசுல இதுவே உங்களுக்கு ஒரு போராட்டம் இருந்திருக்கும். கடுமையான மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி அப்படி இல்லை, நல்ல மாற்றம் காத்திருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் நல்ல வேலை கிடைக்கும். பல காலமா தடைபட்டிருந்த காரியம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி பலிக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆலய தரிசனம் எல்லாமே செய்ய போறீங்க. கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த சமயம் ராசியில குரு இருக்கிறதால கொஞ்சம் அதிக செலவு வரதான் செய்யும். கடுமையான உழைப்பு கொடுத்து வருமானம் ஒரு பக்கம் நீங்க ஈட்டினாலும் ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன செலவு இருந்துகிட்டே இருக்கும். சனி செவ்வாய் பார்வை சேர்க்கையால பெற்றோர் வடிவில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம், கவனமா இருந்துக்கங்க. உற்றார் உறவினர்களோட கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் இந்த நேரத்துல உங்களால செலவு சமாளிக்க முடியாது, சக்திக்கு மீறினதா தான் இருக்குன்னு சொல்லலாம். விரைய ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் உடல் நல கவனமா இருங்க. குறிப்பா இந்த தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, உடல்ல அரிப்பு ஏற்படுறது மாதிரியான விஷயம் ஏற்படலாம். சுபகாரிய முயற்சிகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அவசரப்பட்டு எதுவும் ஈடுபடாதீங்க. அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் வேலைச்சும் அதிகமாக தான் இருக்கும். மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காம நீங்களாவே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான், எதையுமே உங்களால சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். இந்த நேரம் மேல் அதிகாரிகள் ரீதியாக மட்டும் கொஞ்சம் உங்களுக்கும் அவங்களுக்கு இடையே கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்கள சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். செவ்வாய் பலம் இழந்து இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்குமே செவ்வாய் பகவானை இந்த நேரம் வலுப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்க பெறது நல்லது. அதுக்கு நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகன் வழிபாடு செய்யறதும் கந்த சஷ்டி கவசம் மாதிரியான விஷயத்தை நீங்க தொடர்ந்து ஏற்படுத்திட்டு வரதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து சூரிய பகவானுடைய நிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நிறைவேறும். இது வரைக்குமே எது எடுத்துக்கிட்டாலுமே நிறைவேறுமா நிறைவேறாதாங்கிற ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. மன நிம்மதிங்கிறது இழந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணை உறவினர் வகையில் ஏற்பட்ட அந்த மனசாபம் நீங்கும். ஆனா மற்ற உறவு வகையில கொஞ்சம் மனத்தாங்கல் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருந்துக்குங்க. மற்றபடி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே கவலையா இருந்தது உங்களுக்கு கொஞ்சம் உடல்நல பாதிக்கக்கூடிய விஷயம்தான். அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரவு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே சமயம் பெற்றோருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தொழிலுக்கு விரோதமா இது வரைக்கும் நடந்துகிட்டவங்க எல்லாமே, உங்களுக்கு எதிரியா இருந்தவங்க எல்லாமே இனி நண்பர்களா மாறுவாங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் ஆர்வமா செயல்பட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பா இருக்குது. சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க நீங்க மனம் விருப்பப்பட்ட வாழ்க்கை துணையை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களும் இந்த நேரம் காதல் மலரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பெற்றோர் ராசியோட இந்த நேரம் எல்லாமே சிறப்பாக முடியக்கூடிய நேரமாகவும் அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறதால வீடு மன சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்கக்கூடிய நேரம், புதுசா வீடு கட்டணும்னு ஆசைப்படக்கூடியவங்க கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஆனா பண விஷயத்துல மட்டும் இந்த நேரம் அலட்சியம் காட்டாதீங்க. பிள்ளைகள் வழியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கண்காணிப்பு செலுத்துறது நல்லது. அவங்களுடைய நடவடிக்கையில நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க கண்காணிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. இல்லைன்னா சின்ன சின்ன தொல்லைகள் உண்டாகலாம். புதுசா வீடு மாறதுக்குண்டான வாய்ப்பும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் கணவன் மனைவி உறவுங்கிறது மகிழ்ச்சியாக தான் அமையும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசுப்படுத்தாமல் இருந்துட்டாலே போதும். முக்கியமா பேச்சுவார்த்தையில நீங்க கனிவா நடந்துக்க பாருங்க. மனம் விட்டு பேசினாலே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் தான். நீங்களாவே இந்த நேரம் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசுப்படுத்தாதீங்க. கேது 5ஆம் வீட்டுல இருக்கிறதால தொழிலை பொறுத்த வரைக்குமே ஒரு துணிச்சலோடு செயல்படுவீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. வேண்டாத விரோதிகள் கூட இந்த நேரம் நீங்கிறதால ரொம்ப ஒரு நல்ல நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல மற்றவங்க மூலமா கூட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய நேரமா இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி வாய்ப்புங்கிறது நிறைய உங்களுக்கு தேடி வரும். சரியா சாதகமாக பயன்படுத்திக்க பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான், எந்த தடையும் இல்லை. ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடை இருந்தாலுமே மனம் தளராமல் செயல்படுங்க. சிறப்பான பலன்கிறது இந்த வார காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.